1. ஆதி பராசக்தி முதன்மை சக்தி. தேவியின் உயர்ந்த வடிவம் அனைத்து சக்தி மற்றும் சக்தியின் மூலமாகும். 2. சதி சிவனின் முதல் மனைவி, சிவபக்திக்கு பெயர் பெற்ற தேவியின் முதல் அவதாரம். 3. பார்வதி மலை தேவி, மலை மன்னனின் மகள், சிவனின் அன்பை பெற தவம் செய்தாள். 4. துர்கா வீரதேவி, தீய பேய்களை அழிக்க உருவாக்கப்பட்ட தேவியின் கடுமையான வடிவம். 5. காளி அழிப்பவர், தெய்வத்தின் மிகவும் பயங்கரமான மற்றும் சக்தி வாய்ந்த வடிவம், மூல சக்தியையும் தீமையின் அழிவையும் குறிக்கிறது. 6. அன்னபூர்ணா உணவின் தெய்வம், அனைத்து உயிரினங்களுக்கும் உணவையும் ஊட்டச்சத்தையும் வழங்கும் தெய்வத்தின் கருணைமிக்க வடிவம். 7. காமாக்ஷி ஆசையின் தெய்வம், அன்பையும் விருப்பத்தையும் குறிக்கும் தெய்வத்தின் அழகான மற்றும் அமைதியான வடிவம். 8. மீனாட்சி மீன் கண்கள் கொண்ட தெய்வம், தெய்வத்தின் ஒரு வீர முறை இளம்பிரசி வடிவம், அவளுடைய அழகு மற்றும் சக்திக்கு பெயர் பெற்றது. 9. லலிதா திரிபுர சுந்தரி மூன்று உலகங்களின் அழகிய தெய்வம், அழகு, சக்தி மற்றும் ஞானத்தை குறிக்கும் தெய்வத்தின் உயர்ந்த வடிவம். 10. அகிலாண்டேஸ்வரி பிரபஞ்சத்தின் தெய்வம், முழு பிரபஞ்சத்தின் ஆட்சியாளரான தெய்வத்தின் உயர்ந்த அனைத்தையும் உள்ளடக்கிய வடிவம்.